எங்க மூஞ்ச பார்த்தோம், அதே மூஞ்சி தான் உனக்கு இருக்கு. ஓகேவா? ஆனா உண்மை உண்மை கிறிஸ்துவ மூஞ்சி தான். இந்த நெத்தில வச்சுக்கிற பத்தியா குங்குமம், இது உன்னை இந்து வாக்குறதுக்கு பரவாயில்ல. ஆண்டவர் இதெல்லாம் இன்னும் வந்து எதுவும் குறை இல்லை. ஆண்டவர் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், மனசு. ஓகேவா? மற்றபடி உங்க இருக்கிற நகையோ இல்லை ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் பார்க்கவே இல்லை.
வளராதபடிக்கு நல்ல ஆண்டவரே தூங்கி ஆண்டவரே பிள்ளை நல்லா விளையாட உதவி செய்யுங்க.
உங்களுடைய மனசுல ஆண்டவரே என் பொண்ணு ஒரு நல்ல இடத்துல நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும்.
எந்த ஒரு வியாதி
இந்த பொண்ணு இல்லை, ரெண்டு பொண்ணு இருக்கு, சின்ன பொண்ணு இருக்கு, இன்னும் நிறைய பேர் எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு?
இயேசுவின் கல்வாரி ரத்தத்துக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பமாய் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே.
மூணு பசங்க. ஆ ஓகே, மூணு பேர் இருக்கிறாங்க.
பிள்ளைக்கு ஆண்டவரே வளர வளர தேவ ஞானத்துக்காக அப்பா உலகத்துக்குரிய ராஜ்யத்துக்காக தகப்பனை கீழ்ப்படிய உதவி செய்யுங்க.
ஆண்டவரே நீங்க நிச்சயமா சொன்னா இன்னைக்கு நைட்டு இந்த பசங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்கணும்னாக்கா உங்க வாயை திறந்து உங்க வீட்டுக்காரர் இருக்கிறார் இல்லையா, ரெண்டு பேரும் கையை கோர்த்து உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க தான் போராட்டம் பண்ணணும்.
வியாதியிலிருந்து குணப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா அந்த பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினால எடுத்து போடுங்க இயேசு
இயேசு கிறிஸ்து சாகும்போது என்ன பண்ணாருனாக்கா, ஆண்டவர் சிலுவையில அடிச்சிட்டாங்க. மரிக்கும் போது மரியாதை கூப்பிடுறாரு. அதே மாதிரி மரியாதையுடைய வீட்டுக்காரனை கூப்பிடுறாரு, அவங்க புள்ளைய கூப்பிடுறாரு. கூப்பிட்டு லைனா நிக்க வச்சு சொல்றாரு, இதோ உன் தாய் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து சொல்றாங்க, இதோ உன் பிள்ளை அப்படின்றாரு. இதோ உன் கணவன் சொல்லி என்ன பண்ணா, அவர் மரிக்கும் போது குடும்பத்தை தான் ஒன்னா சேர்த்துட்டு மறிக்கிறாரு. அப்ப என்ன பண்ணாக்கா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மா அப்பா மரியாதை பிள்ளைகளுக்காக என்ன பண்ணாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அந்த பிள்ளைக்காக யாரு, இயேசு தான் பிள்ளை அப்படி மரியாதை பிள்ளை. அவர் சாகும்போது அவருக்காக நிறைய ஜெபம் பண்ணுவாங்க. அவர் அவரை நோக்கி நிறைய ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபத்தை இப்ப யார் பண்ணணும்? இப்போ நீங்களும் உங்க வீட்டுக்காரங்க பண்ணணும். உங்க பொண்ணு தானே, நல்லா நிறைய ஆசை இருக்குல்ல, நிறைய கனவு இருக்கு.
ஆமா.
அப்புறம் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு நைட்டு நான் போன உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த பசங்க நல்ல ஒரு கரை சேர்க்கறதுக்கு அந்த ஒரு கிருபையா ஒரு நாளை கொடுக்குறேன். ஓகேவா? மொத்தமாக கை கோத்துங்க. அப்படியே இங்கே பாருங்க, என் கை பிடிங்க, அங்கே கை பிடிங்க, இந்த பாருங்க, என் கை பிடிங்க, இவ்வளோதான். அப்படியே ரவுண்டாக என்ன அஞ்சு பேரும் ஆறு பேரும், நீங்கள் ஒரு மூணு, நீங்கள் ஒரு ரெண்டு பேர், அஞ்சு பேர் இல்லையா, அப்படியே கை கோத்து என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய ஒரு அற்புதத்தை கொடுப்பாரு. இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்துல விதையை போட்டுக்கிறோம். இந்த விதை முப்பது அறுபது நூறுமா விளையும். நீங்கள் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னாக்கா நூறா விளையினால அவ்வளோ நூறா விளையினாக்கா நீங்கள் இயேசு நோக்கி ஜெபம் பண்ணுங்க. ஓகேவா?